இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழாக. இன்றைய பேசுபொருளாக நாங்கள் இன்றைய தலைப்பு பகுதியில் எடுத்துக்கொள்ள போன்ற விடயம் இந்த அதிகரித்து வருகின்ற வெப்பநிலை தொடர்பாக இன்றைய ஆக்கங்கள் பத்திரிகைகளிலும் சரி ஊடகங்களிலும் வெளிவந்து கொண்டிருப்பதனால் இந்த வெப்ப அதிகரித்துக் கொண்டிருக்கின்ற வெப்பத்தை எப்படி குறைக்கலாம், அதற்கான ஆலோசனைகள், அதற்கான சிந்தனைகள் தான் சிலவற்றை பார்க்க போன்றோம். வைத்தியர்களுடைய ஆலோசனைப்படி சொல்லப்படுகின்ற விடயம், இப்பொழுது அதிகரித்து வருகின்ற வெப்பநிலையால் தோல் நோய்கள் அதிகமாவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தோல் நோய்கள் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது குழந்தைகளுக்கு, அதுவும் குறிப்பாக குழந்தைகள் மற்றும் வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணிகள், கொஞ்சம் நோய் உள்ளவர்கள் எல்லோரும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதிகரித்த வெப்பத்தினால் வந்து நோய், தோல் நோய் மட்டுமல்ல, சில வழிகளில் மயக்கங்கள், தலை சுற்றுக்கள், அது வெப்பத்தை உணர அதாவது மறுக்க உடல் நேர்கின்ற பொழுது சில வழிகளில் மயக்கங்கள் வரலாம். ஆகவே முடிந்தவரை இந்த வெப்பத்துக்கு வெயில் படாமல் நீங்கள் கொஞ்சம் உங்களை பாதுகாத்துக் கொள்வது மிக முக்கியம். குழந்தைகளுக்கு வைத்தியர் சொல்லியிருக்கின்றார், ஒரு தடவைக்கு 2 தடவை, அதாவது காலையோ சரி அல்லது காலை வேளையிலேயோ சரி அல்லது பின்னேரமும் மாலை நேரமும் சரி, 2 நேரம் அல்லது மதியமாக இருக்கலாம். 3 நேரத்தில் ஏதோ 2 நேரத்தில் அவர்கள் குளிக்க வேண்டும், அது கட்டாயம். ஏனென்றால் உடலுடைய சூட்டை தணிப்பதற்கு இந்த குளிப்பு என்பது ஒரு அவசியமாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு அது மிக முக்கியமாக இருக்கிறது. ஏனென்றால் உடல் நிலையில் வந்து நாங்கள் வெப்பத்தை குறைக்க வேண்டுமாக இருந்தால் இந்த ஒரு விடயம் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதனால் நாங்கள் குழந்தைகளுக்கு 2 தடவைகள் அவர்களை குளிப்பாட்ட வேண்டும் என்கிற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து அவர் டாக்டர்கள், அதாவது எங்களுடைய வைத்தியர்கள் பரிந்துரை செய்த விடயங்கள் வந்து தோல் நோய்கள் ஏற்படும் என்கிற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவை இந்த நேரங்களிலே வந்து நாங்கள் அதற்கேற்ற விதத்தில் எங்களை தயார்படுத்த வேண்டும். அதிக அளவு முடிந்தவரை நீங்கள் நீர் அருந்துங்கள். அதுதான், அதாவது ஒரே தரத்திலே வந்து நீரை தொடர்ச்சியாக அப்படி ஒரே தரத்தில் நீங்கள் லீட்டர் கணக்கில் குடிக்கக்கூடாது, அல்லது ஒரே தரத்திலே நிறைய தண்ணீரும் பெறக்கூடாது. அதனால் அது உடல்நிலை சார்ந்த பாதிப்பை உருவாக்கிவிடும். முடிந்தவரை ஒரு கேப், ஒரு இடைவெளி, ஒரு மணித்தியாலத்துக்கு ஒரு கா என்று வைத்துக் கொள்வோம் சாதாரணமாக, அது அரை மணித்தியாலத்துக்கு ஒரு கா, ஒரு குறிப்பிட்ட அளவு நீரை, ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு டம்ளரையோ என்னவோ ஒரு போத்திலோ கொஞ்சமோ குடிச்சு கொண்டு வந்தாலே வந்து இந்த நீர் வந்து உடலிலே வந்து உங்களுக்கு வறட்சியை ஏற்படுத்தாது. என்ற வறட்சியை ஏற்படுத்துகின்ற பொழுது, உடலிலே வறட்சியை ஏற்படுத்தினால்தான் அது நோய்க்கான வழியாக வரும். அதனால் தான் தோலிலே வந்து பிரச்சனைகள் வரும், உங்களுக்கு நோய்கள் வரும். உள்ள உடல் உஷ்ணம், அதாவது எவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு உஷ்ணம் உள்ளுக்கு அதிகரிக்கிறதோ அவ்வளவு தூரத்துக்கு வந்து வெளியே அது வரப்போகுது. எப்படி நோய்களாக வந்து அதன் ஊடாக, நோய்களின் ஊடாக அந்த உஷ்ணங்கள் வெளியே தனிய போகுது, செல்ல போகிறது. அது தோள்களிலே வந்து வெடிப்புகள் வரலாம், அல்லது தோள்களிலே வந்து கடிசொறி வரலாம், ஊனங்கள் ஏற்படலாம், அல்லது உடலிலே இருக்கின்ற கிரந்தி தன்மைகள் வெளியிலே வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த காலப்பகுதியில் தான் அதிகமாக இருக்கும் வெக்கை காலத்தில். ஏனால் வெக்கை காலத்தில் நோயினுடைய பரவுகை என்பது வந்து எங்களை அறியாமலே உருவாகும். அதனால் நாங்கள் அடிக்கடி கைகளை சுத்தப்படுத்த வேண்டும், அடிக்கடி எங்களுடைய உடலை சுத்தப்படுத்த வேண்டும். வியர்வை உள்ள பகுதிகளை வந்து நாங்கள் தளர்வாக வைத்திருக்க வேண்டும். அதாவது ஆடைகளை வந்து நாங்கள் கொஞ்சம் இறுக்கம் இல்லாமல், ஃபிட்னஸ் என்கின்ற விடயம் இல்லாமல் கொஞ்சம் தளர்வாக ஆடைகளை அணிய வேண்டும். இந்த பலரும் செய்கின்ற தவறு, தங்களுடைய உடல் வெளியிலே வந்து மற்றவர்கள் பார்க்கின்ற பொழுது எங்களை வந்து உடம்பு என்று சொல்லிவிடக்கூடாது. நீங்க உடம்பா ஃபெட்டா இருக்கிறீங்கன்னு சொல்லியிருந்தா அவருக்கு கவலையா போயிடும் அவர்களுக்கு. அதுக்காக என்ன செய்கிறார்கள் என்றால், தங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு ஆடைகளினால் சுருக்க முடியுமோ உடலுடன் ஒட்டி அந்த ஆடைகளை போடுவார்கள். அதிலும் இப்பொழுது வெக்க காலத்துக்கு ஏற்ற உடுப்புகளை விட, அதாவது காட்டன் பருத்தி தான் நாங்கள் உண்மையிலே வெக்க காலத்தில் அணிய வேண்டும். ஆனால் நம்மவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் உடலுக்கு காட்டன் உடைகளை போட்டுவது தங்களுக்கு இப்பொழுது ஃபேஷனான உடுப்புகள் எல்லாம் இருக்கிறதானே. இப்பொழுது நைலோன் நூல்களை செய்த உடைகள், உடலுடன் ஒத்து வருகின்ற ஒட்டி வருகின்ற உடைகள், இவற்றைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள். அவை இன்னும் உடலுக்கு ஹீட்டை தான் கொடுக்கும். அது அந்த உடைகளை இறுக்க வேற போடுவார்கள். ஆகவே இறுக்கமாக அவர்கள் போடுகின்ற பொழுது என்ன நடக்கிறது என்றால் உடலிலே வந்து இன்னும் உஷ்ணம் அதிகரித்து அவர்களுக்கு இன்னும் தொற்று நோய்கள், தோல் சம்பந்த தொற்று நோய்கள் அதிகரிப்பதற்கான, காற்றோட்டம் இல்லாமல் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. முடிந்தவரை சுகாதாரம் என்பது இங்கே பேணப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே உடைகளிலே நீங்கள் பருத்தி உடைகள், காட்டன் உடைகளை குறிப்பாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அது என்ன உடைகளாக இருந்தாலும் சரி, உள் உடுப்புகளாக, அதாவது உள்ளாடைகளாக இருந்தாலும் சரி, வெளியாடைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் முடிந்தவரை நல்ல என்ன சொல்வது உடலுக்கு இதமான வெப்பத்தை தாங்கக்கூடிய உடைகளை நீங்கள் அணிய வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள். முடிந்தவரை வெப்பத்தை தணிப்பதற்கு நீங்கள் அடிக்கடி தண்ணீர் அருந்த வேண்டும் என்கிற விடயம் சொன்னேன். அதே போன்று இந்த செயற்கை பானங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். செயற்கையாக நாங்கள் அந்த குளிர்பானங்களை எல்லாம் வேண்டி குடிக்கிறோம் தானே, சோடாவிலே இருந்து பல பல விதமான குளிர்பானங்கள், செயற்கை ஜூஸ், பல ரசாயனங்களிலே செய்யப்பட்ட பார்ப்பதற்கும் அல்லது மணப்பதற்கும் குடிப்பதற்கும் அப்படியே நாங்கள் அப்படியே பப்பாப்பழத்தை குடிப்பது போன்றே இருக்கும் கலவையாக, அதாவது வாழைப்பழ ஜூஸ் குடிப்பது போன்றே இருக்கும், அல்லது ஆப்பிள் ஜூஸ் குடிப்பது போன்றே இருக்கும். ஆனால் அவ்வளவும் அது உடலுக்கு வந்து ஆபத்து, ரசாயனம் நிறைந்திருக்கிறது. அதே நேரத்தில் உடலில் சூட்டினை, குளிர்பானம் இப்பொழுது உள்ளுக்குள்ளே போன பொழுது சூடைத்தான் கிளப்பும். நாம் நினைக்கிறோம் எங்களுக்கு களைப்பு போகிறது, நாங்கள் குளிர்மையாக இருக்கிறோம் என்று. ஆனால் குளிராக போன்ற அனைத்து விடயங்களும் உடலிலே வந்து ஹீட்டை தான் உருவாக்குறது. அப்ப இன்னும் உடம்புக்கு நான் ஹீட்டை தான் கொடுக்கிறோம். நாம் எது தவறாக நிற்கக்கூடாது. எல்லாரும் என்ன விடயம்னா, நீங்க என்னதான் உணவை குளிர்மையா நீங்க உடலுக்கு செலுத்தினாலும் அது உங்களுக்கு வெளிப்படையா வந்து குளிரா இருக்கு, ஆனா உடலுக்குள்ள போனா அது ஹீட்டா தான் மாறுது. இப்ப நீங்க இந்த நேரத்தில் என்ன செய்யணும்னா, ஹீட்டான உணவுகளை கொஞ்சம் முழுக்கெடுக்கின்றதுதான் உடல் வந்து வேர்த்து உங்களுக்கு குளிர்மை என்கிற ஒரு விடயம் ஏற்படும். அது பெரும்பாலும் இந்த முன்னைய வைத்தியர்கள் சொல்வார்கள், பாரம்பரிய வைத்தியர்கள் அந்த விடயங்களை சொல்வார்கள். நீங்கள் அதை அப்படியான உணவுகளை நீங்கள் வந்து கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பதும் எங்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது. இயற்கையான பானங்கள் மிக முக்கியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன இயற்கையான பானங்கள்? இப்பொழுது நாங்கள் சந்தைகளிலே கிடைக்கின்ற இயற்கையாக உள்ள பல ஜூஸ் கடைகள் உருவாயிருக்கு, உங்களுக்கு தெரியும். வீதிக்கு வீதி, முழத்துக்கு முழம் உங்கள் முன்னாலேயே அப்படியே பழங்களை எல்லாம் எடுத்து உங்களுக்கு முன்னாலே கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி சுகரோ சரி ஏதாவது ஒன்று போட்டு உங்களுக்கு, அல்லது இப்பொழுது பலருக்கு வந்து சுகர் பேஷண்டாக இருக்கிறபடியா அந்த சுகர் சீனின்னு சொல்லுவோம் தானே, அப்படியான சீனிகள் அல்லது கரும் கலர்ல இருக்கிற சீனி, கருப்பு சீனின்னு சொல்லுவோம், அதுகளை போட்டு உங்களுக்கு முன்னாலே வச்சு ஜூஸ் தருவாங்க. அப்படியான நீங்க பழச்சாறுகளை வேண்டி அருந்துவதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பிரயோசனம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் அது விலை இல்லையா, விலை என்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஏனென்றால் அது விலை கொடுத்து நாங்கள் அவர்கள் பழத்துக்கான பணம், சீனி அதுகள் எல்லாத்தையும் சேர்த்து அவர்களுக்கு கட்டுப்படியான விலையில தான் உங்களுக்கு அதுகளை தருவார்கள். ஆனால் நீங்கள் வீடுகளிலேயே செய்து கொள்ளலாம். உங்களோட வீட்டில் தான் இப்போ எல்லாருக்கும் வந்து மிக்சி இருக்கு, கிரைண்டர் இருக்கு, இப்போ பல வகை அடிப்பதற்குன்னு புது புது மிஷின் எல்லாம் வீடு வீடாக கொண்டு வர்றாங்க சில பேர். பழங்களுக்கு மட்டும் அப்படியே டக்கண்டு வெட்டி டக்கண்டு புளிகிறது அல்லது இலகுவாக செய்யக்கூடிய விதத்தில் வந்து பழ சாறுகளை தயாரிக்கக்கூடிய விதத்தில் மிஷின்கள் எல்லாம் இப்பொழுது புதுசாக வந்திருக்கிறது. அவற்றை பயன்படுத்தி கூட நீங்கள் வந்து என்ன செய்யலாம்டா, ஜூஸ்களை தயாரித்து, இயற்கையாக ஜூஸை தயாரித்து அவற்றை நீங்கள் வந்து குடித்துக் கொள்ளலாம். அது குளிர்பானம், அதாவது நீங்கள் அந்த ஐஸ் வாட்டர்ல வந்து அதை செய்யக்கூடாது. அதுதான் அந்த தவறான விடயம். பலரும் செய்கின்ற விடயம் ஐஸ் வாட்டர்ல தான் ஜூஸ் கரைச்சி குடிப்பாங்க வீட்டிலையும். அதே மட்டும் இல்லாமல் ஐஸ் பழம் குடிப்பாங்க அதிகமாக ஜூஸ் வகைகள். குழந்தைகளை பார்த்தா தெரியும், ஜூஸ் பேக்கெட்டுகளோட தான் வீடுகளில் இருந்து வெளியில போகின்ற பொழுது சரி, பள்ளிக்கூடம் முடிஞ்சு பலரை பார்க்க தெரியும், ஐஸ் குடிச்சிட்டு தான் வருவாங்க. வீதியால இருந்து வரைக்கும் ஐஸ் குடிச்சிட்டு, அதாவது அந்த ஐஸ் பழமாக இருக்கலாம் அல்லது ஜூஸ்களாக இருக்கலாம், இவற்றை குடிச்சிட்டு தான் வெளியில வருவாங்க. அவர்கள் நினைக்கிறார்கள் இதெல்லாம் வந்து எங்களுக்கு களைப்பாக போக்குதுன்னு. அது உண்மையிலேயே குளிராக நாக்குக்கு போக நல்லா இருக்கும், உடலுக்குள்ள சூட்டை கிளப்புகிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நாங்கள் எங்களை பாதுகாக்கணும்னா எங்களை உடலைத்தான் நாங்கள் பாதுகாக்கணும். அப்பதான் தோல் குளிர்மையா இருக்கும். அவ முடிந்தவரை நல்ல கொஞ்சம் மிதமான சூட்டில் நல்ல தண்ணீர் அல்லது கோப்பி இல்லை பிளேண்டியோ ஏதோ மிதமாக குடிக்கலாம். கஞ்சி வகைகள் இதாச்சும் குடிக்கலாம் மிதமான சூட்டில். இப்படி குடித்தாலே கொஞ்சம் உடல் வந்து என்ன செய்யும், வேர்க்க ஆரம்பிக்கும். அப்போ கொஞ்சம் உடல் வந்து ஒரு குளிர்மைத்தன்மையை உள்ளுக்குள்ளே உணர கொடுக்கும். அதை நாங்கள் புரிஞ்சு கொள்றதில்லை பலரும். ஆனால் இப்போ எல்லாரும் இடத்த என்ன சமிபாடு இல்லையோன்னு டக்குன்னு குடிக்கிறது இப்படியே கூலான சூடா தான். அதெல்லாம் போய் ஆபத்து தான் எங்களுக்கு கொடுக்கும். அது சூடை குறைக்குதோ இல்லையோ, குளிரை தருவதோ இல்லையோ, அது அடுத்த கப்பால் நோயை தருகிறது. அது மிக முக்கியம். அதை கவனத்தில் எடுக்க வேண்டும். அப்போ இங்கே விஷயத்துக்கு வருவோம். ஆகவே முடிந்தவரை இயற்கையான தண்ணீர், இயற்கையான பானம், அதாவது சொன்னது போன்று நீங்கள் ஜூஸ் தயாரித்து நீங்களே வீட்டில் நார்மல் தண்ணீர், சாதாரணமான தண்ணீர்னு சொல்லுவோம், அதில் நீங்கள் ஜூஸ் செய்து குடிக்கலாம். எலுமிச்சஞ்சாறு எல்லாருக்கும் தெரியும். பல இடங்கள்ல இப்பொழுது தேசிக்காய்ங்கிறபடியே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சீசன்ல கொஞ்சம் தேசிக்காயும் பெறும். தேசிக்காய் தண்ணீர்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம், வீடுகளில் கதைப்போம், தேசிக்காய் தண்ணி குடிக்கலையா என்று கேட்டு நல்லா இருக்கும். கொஞ்சம் புளிப்பு உப்பெல்லாம் இருக்கும், சீனியும் போட்டு தருவாங்க. நான் அது என்ன விஷயம்னா அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடாது, அதான் மிக முக்கியம். எல்லோரும் நினைக்கிறது ஏதோ நான் குடிச்சிட்டா சரி அது நல்லா இருக்கும் உடம்புக்கு, அதிகமாக அடிக்கடி கேட்டு குடிக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு 2 தரம் அளவான புளிப்போட குடிச்சா நல்லது. என்ன அதிகமாக குடிக்கிற போது அதுவும் கொஞ்சம் உடலுக்கு ஆபத்து. எதுவும் அளவுக்கு மிஞ்சினால் ஆபத்து தானே, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் அளவோடு அதையும் குடிச்சு கொள்ளணும். அடுத்த இளநீர். எல்லா வீடுகளிலையும் இப்பொழுது இளநீர் என்கிற விடயம் இல்லை, அது தெரியும். கிராமப்புறங்களே பெரும்பாலும் இருக்கும். ஆனால் கடைகள், நகரப்புறங்களே வந்து கடைகளிலே ஒரு 100 150 எல்லாம் சொல்லி 200 ரூபா வரை போகும். ஆக நாங்கள் அந்த விலை கொடுத்து பண்ணி குடிக்கிற அளவுக்கு வருமானம் இல்லை என்று நாங்கள் யோசிக்கின்ற பொழுது உங்களோட சொந்தக்காரங்கள், உறவுகள் ஊர்களில் இருந்தால் அவர்கள்ட்ட இளநீர் சொன்னால் அவர்கள் உங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்ச காசுலையும் தருவாங்க, சிலர் ஃப்ரீயாகவே தருவாங்க. அப்படியான இளநீர்களை வந்து அடிக்கடி நீங்கள் இந்த டைம்லாம் குடிக்கலாம். மழை காலத்துல எல்லாம் போய் இளநீர் குடிச்சுட்டு இருக்க மாட்டீங்க. ஏன்னா உடல் அப்பொழுது கொஞ்சம் வெப்பம் குறைஞ்சிருக்கும் உடல்ல. அதிகமான வெப்ப நேரத்தில் வந்து இளநீர் வகைகளை நீங்கள் அதிகமாக உள்ளெடுக்கின்ற பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும் என்று சொல்கிறார்கள் வைத்தியர்கள். அடுத்து நாங்கள் இந்த தர்பூசணி பழங்கள், வத்தகை பழம் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கும். இந்த பழங்கள் வந்து நீர்ச்சத்து உள்ள எந்த பழமாக இருந்தாலும் நீர்ச்சத்து அதிகம் உள்ள பழங்களை நீங்கள் உள்ளுக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளலாம்.
ஏனென்றால் இப்பொழுது உடலுக்கு நீர்ச்சத்து தான் தேவை. வெளியிலே வந்து வெப்பத்தை இப்படி உறிஞ்சி கொண்டிருக்கிறது சூரியனுடைய கதிர்கள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் எங்களுக்கு நீர்ச்சத்தை நாங்கள் உடலுக்குள்ளே வைத்திருக்கக்கூடிய விதத்தில் எங்களுடைய உணவு முறைகளை தயாரிக்க வேண்டும். நீர்ச்சத்துள்ள பழங்கள், வெள்ளரிக்காய் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், பெண்களுக்கு பிடிக்கும், அவ்வளவு தூரத்துக்கு அழகுக்கு பயன்படுத்துவார்கள். வெள்ளரிக்காயை பிஞ்சு எடுத்து நீங்கள் கட் பண்ணி நறுக்கி வட்டமாக நறுக்கி சிப்ஸ் போன்று சாப்பிடலாம். வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தண்ணித்தன்மை அதில் இருக்கும், அதை சாப்பிட்டுக் கொள்ளலாம். பத்தகை பழம் அல்லது நாங்கள் சொல்லுங்க தர்பூசணி பழங்கள், முலாம் பழம் எல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் நீர்ச்சத்து உள்ளது. இதை வந்து நீங்க கொஞ்சமா என்ன செய்யலாம், வெட்டி நீட்டாக அதை சாப்பிடலாம். அல்லாட்டி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். பத்தகை பழத்திலே எல்லாம், அதாவது தர்பூசணி பழத்தை எல்லாம் குழந்தைகளுக்கு நேரடியாக கொடுப்பதை விட அவர்களுக்கு அந்த விதைகளை எல்லாம் அதை நீக்கப்பட்டு நீங்கள் ஜூஸாக அடித்து இயற்கையாக பானமாக கொடுக்கிற பொழுது அவர்களும் விரும்பி குடிப்பார்கள். அதுபோன்று அவர்களுக்கு ஒரு இன்னும் விருப்பு ஏற்படும். அது வந்து உடலுக்கு ஒரு வந்து நீர்ச்சத்தை தரும். அதே போன்று எங்களுக்கு இயற்கையாக பல வீடுகளிலே இருக்கக்கூடிய ஒரு பழம் தான் பப்பாளி பழம். அது பப்பாளி பழம் நீர்ச்சத்து மட்டுமல்ல, உடலுக்கு பலவிதமான ஆரோக்கியத்தையும் உடல் நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரு பழம். அது ஏழைகளுக்கும் சிறப்பான ஒரு பழமாக இருக்கிறது. நாங்கள் ஏழைகளுக்கான பழம் வாழைப்பழம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அது வந்து பப்பா பழத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் அதிலும் நிறைய விட்டமின் சத்துக்கள், கனிவுப்புகள் எல்லாம் இருக்கிறது. அதனால் வாழைப்பழம் எவ்வளவுக்கு நாங்கள் அதை விரும்பி உண்கிறோமோ அதே போல இந்த பப்பா பழத்தையும் நாங்கள் அதிகமாக உட்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். வாழைப்பழம் வந்து என்பது வந்து உடலை கொஞ்சம் சூட்டை தரக்கூடிய, அதை தவிர்த்து பப்பாளி பழங்களை நாங்கள் சாப்பிடலாம். ஏன்னா அதில் நீர்ச்சத்து நிறையவே இருக்கிறது. அதனால் அந்த பப்பாளி பழங்களை உட்கொள்ளலாம். எந்தெந்த பழங்களை நீர்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரிகிறதோ அவ்வாறான பழங்களை அது நீங்கள் கொஞ்சம் அடிக்கடி உட்கொள்ளலாம். ஒரே நாள்லேயே வந்து பப்பா பழம் ஒன்று எப்படி சாப்பிடணும்னு இல்லை, கொஞ்சத்தை சாப்பிட்டு வச்சா நீங்கள் இப்போதான் எல்லாருக்கும் ஃப்ரிட்ஜ் வசதி இருக்குது, கொஞ்சம் அடுத்த நாள் வந்து கொஞ்சம் சாப்பிடலாம். இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க விருப்பம் இல்லையாட்டி நல்ல ஒரு உங்களுக்கு எப்படி பழுதாகாமல் இருக்குமோ அப்படி ஓரளவுக்கு வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி நீங்கள் பாவிக்கணும். அதுதான் முக்கியம். பப்பாளி பழங்களை நீங்கள் விரும்பி சாப்பிடலாம். அது மிக முக்கியம் இந்த வெயில் காலத்திலே. அவை இயற்கையான மோர், இப்பொழுதுதான் மோர் எல்லோரும் அது அன்றைய காலம் வரை இன்று வரை இந்த மோர் குடிக்கிற பழக்கம் பலருக்கு இருக்கு வயசு போனவர்களுக்கு. என்றால் அன்றைய பரம்பரையிலே அந்த மோர் என்பது வெயிலுக்கு சிறப்பான ஒரு விடயமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மோரை வந்து நாங்கள் அருந்துவதனால் அதில் கொஞ்சம் உப்பு போட்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டு கொஞ்சம் மோரை நாங்கள் குடிப்பதனால் வந்து உடலுக்கு கொஞ்சம் புத்துணர்ச்சி, அப்படியே வந்து கூலிங்காக இருக்கும் என்று சொல்வார்கள். அப்படி உணரலாம் அந்த கூலிங் என்று சொல்வார்கள். அப்போ மோர் குடிக்கலாம். நீங்கள் வீதிகளில் இப்போ மோர் வெற்றி விற்பார்கள் சிலர். அது சுகாதாரம் மிக முக்கியம், அது முக்கியம். கண்ட கண்ட இடத்துல எல்லாம் போய் மோரை குடிச்சிடுறாங்க. போகிற பொழுது உங்களுக்கு பாதையில பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த கடையில் ஓரளவு சுத்தம் தெரிகிறது, எப்படியெல்லாம் பார்க்கிறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணி அங்கே தூரத்தில் கொஞ்சம் நின்று பார்த்தாலே விளங்கிடும். அப்படியான இடங்களில் காசை கொடுத்தாலும் நாங்கள் உடலுக்கு கேடு இல்லாமல் அதை குடிக்கலாம். அல்ல வீடுகளில் பசுமாடு வச்சிருக்கிறவர்கள் அல்லது வீட்டு தெரிஞ்சவர்கள், அயலவர்கள், உறவினர்கள், உங்களுக்கு அண்மித்த இடங்களில் மோர்கள் நல்ல விற்பனையில் இருக்கிறதுனால் இந்த மோர்களை நீங்கள் அந்த அந்த மோரை பருவதற்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்கிக் கொள்ளலாம். அது ஏனென்றால் தேவைப்பாடான ஒன்றாக இருக்கிறது இந்த வெயில் காலங்களில். முடிந்தவரை குழந்தைகளுடைய பாதுகாப்பில் நீங்கள் அக்கறை செலுத்துங்கள். ஏனென்றால் பல குழந்தைகள் இந்த பாடசாலை விட்டு வெளியிலே வருகின்ற பொழுது பார்க்கவே பரிதாபமாக இருக்கும். தலை உச்சம் வெயில் அப்படி தலையில படும். அதுவும் குறிப்பா இந்த பிரைமரி ஸ்கூல்ஸ், சின்ன பிள்ளைகளுக்கு ஸ்கூல் விடும் 11:30 12 மணி 1 மணிக்குள்ள பார்க்கவே முடியாது. அவர்கள் தலை இப்படி வெயில பரட்டை அடிச்சது, பரட்டின்னு சொல்வார்கள் தானே, இப்படி அந்த வறண்டு போய் வறட்சியுடன் இருக்கும். பரட்டின்னு சொல்லக்கூடாது, அது வறட்சி. அந்த வறட்சி அடைந்து தலை மயிர்கள் எல்லாம் அப்படியே என்ன காஞ்சு போன்று இருக்கும். அவன் அப்படியான தலையோடு அப்படியே பிள்ளைகள் போவார்கள் நடந்து, வெயில தாண்டி உடம்பெல்லாம் வெயில் படும், அப்படியே போவார்கள். பேரண்ட்ஸும் இழுத்து கொண்டு போவாங்க, ஒற்றை பக்கத்தால் இற்ற பக்கத்தால் அப்படியே மோட்டார் சைக்கிள் ஏற்றுறவ ஏற்றுறவ நடக்கிறவ நடக்கிறவன்னு போயிட்டு இருப்பினோம். இங்கே என்ன தவறண்டா, இப்படி ஒரு சூடு வெயில் பிள்ளைகளுக்கு படுகின்ற பொழுது வருத்தம் வந்தே ஆகும் அல்லவா? அதிகமான வெயில் கூட சளி, காய்ச்சல் இந்த விடயங்களுக்கெல்லாம் காரணமாக அமைந்துவிடும். ஆகவே என்ன செய்யணும், அது பழகி போன ஒன்று தானே நாங்கள் நிற்கலாம். ஆனால் அந்த உடலுடைய வெப்பம் இருந்திருந்து எங்களுக்கு உபத்திரத்தை கொடுக்கும். பிள்ளைகளுக்கு முடிந்தவரை வீடுகளில் நிற்கிற டைம் எல்லாம் வந்து வார இறுதி நாட்கள் எல்லாம் எண்ணெயை வச்சு குளிப்பாட்டுங்க, நல்லா முழுவ வாருங்க. எண்ணெயை வச்சு நிறைய அளவா ஒரு அவர்கள் வலிய வலிய எண்ணெய் வைக்காம ஓரளவுக்கு நல்ல மாதிரி எண்ணெயை தடவி எண்ணெயினூடாக நல்லெண்ணெய், குறிப்பாக நல்ல எண்ணெய் நல்லெண்ணெய் தான் சொல்வார்கள். ஏனென்றால் மற்ற எண்ணெயை விட நல்லெண்ணெய் சிறப்பு, இயற்கையுடன் சேர்ந்து ஒன்றித்த ஒரு குளிர்மையை தரக்கூடிய எண்ணெய். நல்லெண்ணெய் வைத்து அவர்கள் உடல் முழுக்க தேய்ச்சி நீங்க குளிக்க பார்த்தாலும் அந்த முந்தி சொல்வார்கள் மூலிகை குளியல் போன்று இது எண்ணெய் குளியல். உடல் முழுக்க தேய்ச்சி அவர்கள் கால் கை எல்லாம் தேய்ச்சி வட்டிவா அவர்களை ஊற வச்சு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு அவர்கள் அப்படி எண்ணெய்க்குள்ள அப்படி எண்ணெயோடைய நின்று முழுக பார்த்தா அவர்களுக்கு அந்த உடல்ல இருக்க சகல உஷ்ணங்களும் அப்படியே ஓடிடும். ஓடினா அவர்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அவர்களை பார்க்குற ஒரு முகமெல்லாம் நல்ல ப்ளீச்சண்ட் இருக்கும். அவர்களுக்கும் இப்போ படிப்பில் ஒரு ஆர்வம் வரும் பிள்ளைகளுக்கும். இது நாங்கள் எங்களுடைய கடமைக்கு பிள்ளைகளை குளிக்க பார்த்தோமா, குளிச்சார்களா குளிக்கலையா, எண்ணெய் வச்சார்களா வைக்கலையா, தலை இழுத்தமா இல்லையான்ற ஒரு நிலைப்பாடு தான் அந்த பல இடமும் இருக்கிறது. அவன் அந்த பிள்ளைகள் சரி அட்லீஸ்ட் என்னதான் வைக்கல, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு குடையோ அல்லது ஒரு தொப்பியோ அல்லது ஒரு ஏதோ ஒன்றை அவர்களுக்கு கொடுத்து விடணும் இல்லையா? என்னால் அவர்கள் அதை போட்டுக்கொண்டு வெயிலுக்களால போகாமல் அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான முன்னாயத்த நடவடிக்கையை நாங்கள் பார்க்க வேண்டும். பெரியவர்கள் எல்லாம் தங்களுடைய அழகுக்காக பார்க்கணும். விடியல சரி அல்லது மதியம் சரி அல்லது பின்னிரங்களில் சரி, அவர் தங்களுடைய பாதுகாப்புக்கு எல்லாத்தையும் பலர் செய்கிறார்கள். நல்ல கூலிங் கிளாஸ் போட்டு போவார்கள், கண்ணாடி, அதாவது இந்த வெயில் சன் கிளாஸ் கட்டாயம் அது பாவிக்கலாம். அது அழகுக்காண்டு இல்லை பவருக்காண்டு இல்லை, கட்டாயம் பாவிக்கணும். என்றால் அவ்வளவு தூரத்துக்கு சூரிய கதிர்கள் எங்களை பாதிக்கிறது, கண்களை கருப்பாக்கி விடுவோம்னு சொல்வார்கள். அந்த சொல்வார்கள் சுற்றுவட்டத்திலே கருப்பு இருக்கும் என்று. என்ன இருந்தாலும் அவ்வாறான கண்ணாடிகள் சன் கிளாஸ்களை வாண்டி அணிவது கட்டாயம் தவிர்க்க முடியாத ஒன்று இன்றைய காலத்தில். அது நீங்கள் பெரியவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் அந்த விடயங்களை பாடசாலையினுடைய அந்த சட்டத்திட்டங்கள் உட்பட்டு அதை அணிய வேண்டும். அடுத்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது உடைகள் அணிகின்ற பொழுது சூரிய கதிர்கள் உறிஞ்சாத உடைகளாக நீங்கள் நன்றாக பருத்தி உடைகளை பார்க்க வேண்டும், காட்டன்ஸ். அடுத்து தொப்பிகள் அணிய வேண்டும். அதே போன்று முகங்களுக்கு வந்து சன்ஸ்கிரீன், கைகள் கால்களுக்கெல்லாம் முடிந்தவரை சன்ஸ்கிரீன் பாவிப்பதும் நன்றென்று பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. முடிந்தவரை இவற்றை நாங்கள் பாவனை செய்வதனூடாக இந்த வெப்ப நோய்களிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று நண்பன் குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.